அவனுடைய இருப்பு, அவனுடைய இயக்கம் புறத்தே இருக்கிற பூதத்திலும் இருக்கிறது, என்னுடைய ஆன்மா என்று சொல்லக்கூடிய என்னிடத்திலும் இருந்து இயங்குகிறான். எனவே அவனுடைய இயக்கம் இல்லை என்றால் எனக்கு இயக்கம் இல்லாமல் போயிடும். அப்போ நான் நேற்று ஆணவச்சேற்றில் கிடந்து பிறவிக்கு இன்னைக்கு வந்திருக்கிறேன்னா அவன் ஆடியதால். இப்போ அவன் ஆடிக்கொண்டு இருப்பதால் தான் நான் நிற்க, நடக்க, போக, வர, சாப்பிட, தூங்கிட எல்லாம் நடக்குது. அப்போ இன்று நான் இயங்குவதற்கு அவனுடைய கூத்து இன்றியமையாதது. சரி, அப்படியே நாளைக்கு பக்குவப்பட்டு வீடு பேற்றுக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே கைலாயத்தில் போய் சிவபெருமானை கண்டு இன்பமாக இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம். அப்போ என்ன ஆகும்? அப்பவும் அந்த கூத்து வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவிக்கு வாராத உயிர்கள் பிறவிக்கு வர வேண்டும் என்றாலும் அந்த கூத்து வேண்டும். பிறவிக்கு வந்திருக்கிற உயிர்கள் பாச நீக்கம் பெற வேண்டும் என்றாலும் அந்த கூத்து வேண்டும். பாசம் நீங்கிய உயிர்கள் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றாலும் அந்த கூத்து வேணும். எனவே நடராசருடைய கூத்து ஒன்று தான், ஆனால் கூத்து மூணு வகையாக மூன்று வகைப்பட்ட உயிர்களுக்கு அருள் செய்கிறது. பாராத உயிர்களை பிறவிக்கு கொண்டு வருவதும் கூத்து, வந்த உயிர்களை பாச சுடல்ல சிக்கி உழலுமாறு செய்து பக்குவப்படுத்தி மேலே தூக்கி விடுவதும் அந்த கூத்து. அவ்வாறு தூக்கி மேலே வந்த உயிர்களுக்கு சிவானந்தம் என்கிற இன்பத்தை கொடுப்பதும் அந்த கூத்து தான். எனவே மூணு இடத்திலும் இந்த கூத்து இன்றியமையாது. எனவே நடராசர் நம் வாழ்வில் இன்றியமையாதவர்.